அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய அம்சங்களை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் மட்டுமல்ல, உணவுகளில் நாம் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் நமக்கு பரக்கத் செய்வதற்கு நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களில் ஒன்று அல்லாஹுவினுடைய திருப்பெயர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி தொடங்கப்படுகின்ற ஒவ்வொரு காரியங்களும் நிச்சயம் அது பரக்கத்திற்குரியதாகத்தான் இருக்கும். ஏனென்றால் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லு அம்ரின் ஸீபாலின் லா யுப்தஉ ஃபீஹி பிபிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அக்தஉ. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை கொண்டு தொடங்கப்படாத ஒவ்வொரு காரியங்களும் அது அல்லாஹுவினுடைய அருளை விட்டும் துண்டிக்கப்பட்டது என்று சொன்னார்கள். இப்போ அல்லாஹுவினுடைய அருள் கிடைக்க வேண்டுமென்றால், பரக்கத் கிடைக்க வேண்டுமென்றால் அந்த காரியத்தினுடைய தொடக்கத்தில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு ஒவ்வொரு காரியத்தினுடைய தொடக்கத்திலும் பிஸ்மில்லாவை நமக்கு கற்றுத்தந்தார்கள். நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு துவாக்களுடைய தொடக்கத்திலையும் பார்த்தோம் அப்படின்னா பிஸ்மில்லா இருக்கும். தொழுகையினுடைய ஆரம்பத்தில் கிராத் ஓதுறதுக்கு முன்னால் நம்ம பிஸ்மில்லா சொல்லணும். பிஸ்மில்லா சொல்லி தான் அல் ஃபாத்திஹா சூறாவை ஆரம்பிக்க முடியும். நம்ம மௌனமாக சொல்கிறோம், நாம சில இமாம்கள் வெளிப்படையாக சொல்வார்கள். ஆக பிஸ்மில்லா சொல்லித்தான் சூரா ஃபாத்திஹா தொடங்கப்பட வேண்டும் என்பது நமக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கிறது. சாப்பிடும்போது பிஸ்மில்லாக இருக்கிறது, பைத்துல் ஹலாவிற்கு செல்லும்பொழுது பிஸ்மில்லாக இருக்கிறது, பள்ளிவாசலுக்குள் நுழையும் போது ஓதக்கூடிய துவாக்களில் பிஸ்மில்லா இருக்குது, பள்ளிவாசலை விட்டு வெளியே போகும்போது ஓதக்கூடிய துவாக்களில் பிஸ்மில்லா இருக்குது, வீட்டுக்குள் நுழையும் போது ஒரு துவா ஓதுவோம், அதில் பிஸ்மில்லா இருக்குது, வீட்டை விட்டு வெளியே வரும் பொழுது அங்கே பிஸ்மில்லா சொல்லப்பட வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஆடைகளை அணிகின்ற பொழுது பிஸ்மில்லாக இருக்கிறது. மனைவியோடு இல்லற வாழ்க்கையில் சேருகின்ற பொழுது அங்கே ஓதப்படக்கூடிய துவாக்களில் பிஸ்மில்லாக இருக்கிறது. தூங்கும் பொழுது பிஸ்மில்லாக சொல்ல வேண்டும் என்று நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. காலையில் எழுந்தவுடன் ஒருவர் பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு என்று வரக்கூடிய அந்த துவாவை ஓதினால் அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்பது ஹதீஸ் ஷரீஃப் நமக்கு சொல்லியிருக்கிறது. ஒரு ஆட்டையோ மாட்டையோ அறுக்கின்ற பொழுது அங்கே பிஸ்மில்லா சொல்லி நாம் அறுக்கிறோம். மையத்தை கபருக்குள் வைக்கின்ற பொழுது பிஸ்மில்லாஹு அலா சுன்னத்தி ரசூலில்லா என்று சொல்லி உள்ளே வைக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. உம்ராவிற்கோ ஹஜ்ஜிற்கோ செல்கின்ற பொழுது அதனுடைய மிக முக்கியமான ஒரு கடமையாக இருக்கக்கூடிய தவாஃப், அந்த தவாஃப் ஹஜருல் அஸ்வதிலிருந்து தொடங்குகிறோம். அந்த ஹஜருல் அஸ்வதிலிருந்து தொடங்குகின்ற பொழுது பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லித்தான் நாம் தொடங்குகிறோம். இப்படி ஒவ்வொரு காரியத்தினுடைய தொடக்கத்திலும் பிஸ்மில்லாஹ் இருப்பதை நாம் பார்க்கிறோம். காரணம், பிஸ்மில்லாஹ் நமக்கு பரக்கத்தை கொண்டு வந்து சேர்க்கும், அல்லாஹுவினுடைய அருளுக்கு காரணமாக இருக்கும். ஏனென்றால் எங்கே பிஸ்மில்லா சொல்லப்படுகிறதோ அங்கே அந்த இடத்திற்கு வருவதற்கு ஷைத்தானுக்கு அனுமதி கிடைக்காது, ஷைத்தான் வர முடியாது. ஷைத்தான் மனிதனுடைய வாழ்க்கையில் அத்தனை காரியங்களுக்குள்ளும் அவன் வருவான். சாப்பிடும்போது வருவான், ஒழு செய்யும்போது வருவான், தொழுகும்போது வருவான், மனைவியோடு சேரும்போது அங்கே ஷைத்தான் இருப்பான். அவன் அந்த காரியத்திற்குள் என்றாகக்கூடாது, நுழையக்கூடாது அப்படின்னா அங்கே பிஸ்மில்லா சொல்லணும். பிஸ்மில்லா சொல்லிட்டா அவனுக்கு அங்கே என்ட்ரி பாஸ் கிடைக்காது, உள்ளே நுழைய முடியாது. ஹதீஸ் ஷரீஃபில் வருகிறதா இல்லையா? ஒருவர் வீட்டுக்குள் நுழையும் பொழுதும், அங்கே வீட்டுக்குள் நுழைஞ்ச பிறகு சாப்பிடும் பொழுதும் ஒருத்தர் பிஸ்மில்லா சொல்லிட்டார் அப்படின்னா ஷைத்தான்களுக்குள் பேசிக்கொள்வார்களாம், இந்த வீட்டில் நாம் உள்ள நுழைய முடியாது, சாப்பிடும்போது அந்த இடத்துக்கு நம்ம செல்ல முடியாது அப்படின்னு அவங்களுக்குள்ளே பேசிட்டு போயிடுவாங்களாம். ஏன்னா உள்ளே வர முடியாது. ஷைத்தானை தடுத்து நிறுத்துகின்ற மகத்தான ஒரு ஆயுதமாக நம்ம கையில் பிஸ்மில்லா தரப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் இன்றைக்கி நம்ம சொல்கிறதில்ல, அதனுடைய வலிமை அதனுடைய ஆற்றல் நமக்கு விளங்குறதில்லை. மேக்சிமம் நம்ம எங்கே சொல்லுவோம் அப்படின்னா, ஒரு ஆட்டையோ மாட்டையோ அறுக்கும்போது பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லி அறுப்போம். அந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக பயன்படுத்துவோம். ஏன்னா அது கறி ஹலாலாக இருக்காது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அந்த இடத்துல பிஸ்மில்லா நம்ம சொல்லுவோம். அதை விட்டுட்டு பல இடங்களில் நம்ம பிஸ்மில்லா மறந்துடுறோம். ஆனால் ஷைத்தான் தான் நமக்கு அல்லாஹுவினுடைய அருளை தடுப்பதற்கு, பரக்கத்தை நம்மிடமிருந்து நீக்குவதற்கு காரணமாக இருப்பது ஷைத்தான் தான். அந்த ஷைத்தானை உள்ளே வரவிடாமல் தடுக்கிறதுக்கு நம்ம கையில் தரப்பட்டிருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஆயுதம் பிஸ்மில்லா. பிஸ்மில்லாவை கொண்டு எத்தனையோ மகத்தான சாதனைகளை நம் முன்னோர்கள் நிகழ்த்தியிருக்கிறார்கள். அபூ முஸ்லிமுல் ஹவுலானி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இறை நேசர்களில் ஒருவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் இருந்தாங்க. ஆனால் அவங்கள சந்திக்க முடியலை. அதனால் தாபியன்களில் முதன்மையானவர் என்று வரலாறு அவரை குறித்து சொல்கிறது. அபூ முஸ்லிமுல் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு நாள் ரோமானியர்களை எதிர்த்து போரிடுவதற்காக சில படையினர்களை அழைத்து கொண்டு அவர்கள் போகிறாங்க. அந்த போர்க்களத்திற்கு போகிறதுக்கு முன்னால் எதிரிகளை சந்திக்கிறதுக்கு போகக்கூடிய அந்த பயணத்தினுடைய இடையில ஒரு ஆறு ஒன்று குறுக்கெடுக்கிறது. அந்த ஆறு, ஆனால் அந்த ஆற்றை கடந்து தான் அவர்களை சந்திக்க வேண்டும், எதிரிகளை சந்தித்து போரிட வேண்டும், அந்த இடத்துக்கு போய் சேர முடியும். ஆனால் அந்த ஆற்றை கடப்பதற்கு எதுவுமே இல்லை, போட்டு எதுவுமே இல்லை, வேறு வழியாகவும் போக முடியாது. அந்த ஆற்றை தான் கடந்து போக வேண்டும். ஆனால் அது ஆழமாக இருக்கிறது. போய் சேரலை அப்படின்னு சொன்னால், இஸ்லாமியர்கள் வரலை அப்படின்னு சொல்லி அவர்கள் வெற்றியை கொண்டாடி விடுவார்கள். ஆனால் போய் சேர்ந்து ஆகணும். ஆனால் ஆறு குடுக்கிடுகிறது.
அப்படியே திகைத்து போய் நிற்கிறார்கள். அபூ முஸ்லிமுல் ஹவுலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒன்றும் சொல்லவில்லை. சொன்னார்கள் அந்த நேரத்தில், அல்லாஹும்ம இறைவா, அஜஸ்த பனி இஸ்ராயீல் அல் பஹர் வான அபீதுக வஃபி சபீலுக ஃபஅஜிஸ்னா ஹாதன் நஹர் அல் யௌம். அன்றைக்கு ஃபிரௌனும் அவனுடைய படையினர்களும் துரத்தி கொண்டு வருகின்ற பொழுது மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய சமுதாயமாக இருக்கக்கூடிய பனு இஸ்ரவேலர்கள் அவர்களுக்கும் இந்த கடலை பிளந்து அந்த கடலை கடக்க வைத்த ரப்புல் ஆலமீனே, நான் உன்னுடைய அடிமையாக இருக்கிறேன், உன்னுடைய பாதையில் வந்திருக்கிறேன், எதிரிகளை வீழ்த்துவதற்கு வந்திருக்கிறேன், இஸ்லாமியர்களை அழைத்து கொண்டு வந்திருக்கிறேன், தீனை உயர்த்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் புறப்பட்டு வந்திருக்கிறோம், எங்களையும் நீ கடக்க செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய கூட வந்திருக்கக்கூடிய படையினர்களை பார்த்து சொன்னார்கள், வஅபுரு பிஸ்மில்லா, அல்லாஹ்வினுடைய பெயரை சொல்லி கடந்து செல்லுங்கள் என்று சொன்னார்கள். அந்த வார்த்தை அத்தனை பேருக்கும் உத்வேகத்தை கொடுத்தது. அத்தனை பேரும் கடந்து போனாங்க தண்ணிக்கு மேலே. அல்லாஹு தாலா சில நேரங்களில் இது மாதிரியான அற்புதங்களை தீனை காப்பாற்றுவதற்காக, தீனுக்கு வலு சேர்ப்பதற்காக சில நல்லடியார்களுக்கு இது மாதிரியான அற்புதங்களை அல்லாஹு தாலா நிகழ்த்துவான், நிகழ்த்த முடியும், அவனால் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. எத்தனையோ வரலாறுகள் சான்று. இங்கே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை சொல்லி நீங்கள் கடந்து போங்கன்னு சொன்னாங்க. அத்தனை பேரும் அதை சொன்னார்கள். அல்லாஹு தாலா அந்த நதியை கடக்க வைத்து போர்க்களத்தில் கலந்து கொள்ள செய்தான் என்பது வரலாறு சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அவ்வளோ பெரிய ஆற்றல் நமக்கு பிஸ்மில்லாவுக்குள் இருக்கிறது. இன்னைக்கு வெளிப்படையாக நாம் பார்க்கக்கூடிய எதிரியை வீழ்த்தக்கூடிய அந்த வாளுக்கு இருக்கக்கூடிய பவர் நமக்கு புரியுது, ஈட்டிக்கு இருக்கக்கூடிய பவர் நமக்கு புரியுது, ஒரு அம்புக்கு இருக்கக்கூடிய பவர் நமக்கு புரியுது. ஆனால் எதிரிகளெல்லாம் மிகப்பெரிய எதிரியாக இருக்கக்கூடிய ஷைத்தானை வீழ்த்துவதற்கு நம்ம கையில் தரப்பட்டிருக்கக்கூடிய மிக வலிமையான ஆயுதமாக இருக்கக்கூடிய பிஸ்மில்லாவினுடைய பவர் நமக்கு புரியாமல் போயிடுச்சு. அல்லாஹுத்தாலா அவ்வளோ பெரிய வலிமையை, ஆற்றலை அல்லாஹுத்தாலா அந்த வார்த்தைகளுக்குள் வைத்திருக்கிறான். ஒவ்வொரு காரியத்திலும் அதை சொல்ல வேண்டும் என்று நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அதனால் அதனுடைய வலிமையை உணர்ந்து அதை ஒவ்வொரு காரியத்தினுடைய தொடக்கத்திலும் இணைத்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அதை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காரியத்திலும் பரக்கச் செய்வானாக, ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பை தருவானாக, எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வினுடைய உதவியையும் பாதுகாப்பையும் நமக்கு நசீவாக்கி தருவானாக. வாஹுர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.